இந்த மானங்கெட்ட, கேடுகெட்ட, வெக்கங்கெட்ட கூத்தாடி விஜய் செய்கின்ற அரசியல் வெறும் வாக்கு அரசியல், மக்கள் அரசியல் அல்ல. எப்படி சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, அவருடைய அந்த அரசியல் மேடைகள்ல பாத்தீங்கன்னா, பொதுக்குழு மேடையில பாருங்க, பின்னாடி வந்து கொள்கை தலைவர்களுடைய புகைப்படங்கள்லாம் இருக்கும். ஆனா இங்க வந்து பேரறிஞர் அண்ணாவுடைய புகைப்படமோ எம்ஜிஆர் புகைப்படமோ இருக்காது. ஆனா இதே பரப்புரை வாகனத்துல பாருங்க, கொள்கை தலைவர்களை தூக்கி ஓரம் வச்சுட்டு இந்த பக்கம், அதாவது இடது பக்கம் எம்ஜிஆர், வலது பக்கம் பேரறிஞர் அண்ணா. அப்போ அரசியல் மேடைகள்ல ஒரு அரசியல், பரப்புரை வாகனத்துல ஒரு அரசியல். பரப்புரை வாகனத்துல எதுக்கு அண்ணாவுடைய புகைப்படமும் எம்ஜிஆருடைய புகைப்படமும் வச்சிருக்காருன்னா, அது ஓட்டு அரசியல், வாக்கு அரசியல், வாக்குகளை திருடுவதற்காக விளம்பர அரசியல். இதுதான் வியாபார அரசியல், இது மக்கள் அரசியல் அல்ல.